எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லா காரியங்களிலும், நம்ம செய்கிற எல்லா காரியங்களிலும் மிக்க மிக்க ஆக்கமான செயலாக குறிப்பிடப்படுறது நம்ம குரான்ல எங்கே எப்படி என்பதை பற்றி. அவ்வளவுதாங்க. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது எனக்கு நிறைய டவுட்டுங்க இருக்கும். ஏன்னா நான் புதுசாக முஸ்லீமாக ஆனவங்க இல்லையா, அதனால எங்களுக்கு இருக்கிறதுல தப்பு இல்லை இல்லையா, நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல நான் முற்படுவேன். அந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய இந்த ஒரு வருஷத்தில், அதாவது போன ரமதான்லேருந்து இந்த ரமதானுக்குள்ள நான் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டேன். நிறைய முஸ்லீமுங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதாவது நல்ல இபாதத்தோட இது பள்ளியில போய் தான் தொழுவாங்க. தன்னுடைய பிள்ளை வந்து தற்கொலை செய்து கொண்ட பிறகு ஜனாசா தொழுக கூட நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன் வந்த ஒரு அப்பா அந்த அளவுக்கு இபாதத்தோட தொழுக பள்ளியில தான் போய் தொழணும்னு தொழறவங்க, நிறைய நன்மைகளை செய்து கொண்ட, அதாவது அடுத்தவர்களுடைய பார்வைகள்ல பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ செஞ்சவரும் கடைசியில தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அப்ப எல்லாருமே, அதாவது அவங்கள சுத்தி இருக்கவங்க எல்லாருமே அதுக்கான ரீசன் எல்லாம் இது இதுக்காக இறந்திருக்கலாம், இது இதுக்காக இறந்திருக்கலாம்னு எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா வந்து எனக்கு மட்டும் என்ன தோணுச்சுன்னா, ஏன் அல்லாஹ் அந்த இடத்துல அவங்கள காப்பாத்தி இருக்கலாமே, இவ்வளவு தொழுகையாளியே, அல்லாஹ் வழி தவற விட்டுற மாட்டேன், என்னுடைய மார்க்கத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள நான் வழிகெற்ற விட்டுற மாட்டேன், என்னுடைய பாதையிலேயே நான் கொண்டு போவேன் சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளுக்கு சாட்சியம் சொல்லியிருக்கிறானே குரான்ல, ஏன் அப்படி இறக்குறாங்க சொல்லிட்டு நிறைய சிந்தனைகள் எனக்குள்ள இருக்கும். ஆனா யாருக்கிட்டையும் இதை பத்தி நான் கேட்கல. ஆனா இன்னைக்கு குரான் நான் ஓதும் போது ஆல இம்ரான் சொல்லிட்டு 3வது அத்தியாயம் இருக்கு இல்லையா, அதுல போய் 186 186வது வசனத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா இதுக்கு விடை, எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை பார்த்தோம் சொன்னாக்க, அதனுடைய விளக்கத்தை நம்ம ஊர்ந்து கவனிச்சோம்னாக்க நமக்கு அதுக்கு விடையும் நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது அந்த ஆல இம்ரான்ல 186வது வசனத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். உங்க விசுவாசம் கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டோரே, உங்கள் செல்வங்களாலும் உங்கள் ஆத்மாக்களிலாலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள்.
அதே போல இணை வைப்பவர்களாலும் வசைமொழிகள்னால மிகுந்த நிந்தனைகளையும் நீங்கள் செவியேற்பீர்கள். அந்த மாதிரி கஷ்டமான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையை, அதிகப்படியான பொறுமையை மேற்கொண்டும் பயபக்தியோடும் இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக எல்லா காரியங்களிலும் மிக்க ஆக்கமான செயலாக அமையும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது மிக்க ஆக்கமான செயலாகும் சொல்லும்போது அந்த அந்த செயலை நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருமே அதாவது உயர்ந்த பதவியில உயர்ந்த ஸ்தானத்துல போய் ஜன்னால அல்லாஹுவை பார்க்கிற பாக்கியத்தை நம்ம அடையலான்னு சொல்லிட்டு நான் நினைக்கின்றேன். அதனால இந்த விளக்கம், இதிலிருந்து நான் என்ன அறிஞ்சுக்கிட்டேன்ற விளக்கத்தை நான் சொல்றேன். அதாவது உங்கள் செல்வங்களினாலும், அதாவது உங்கள் விசுவாசம் கொண்டோர்களே, உங்கள் செல்வங்களினாலும் உங்கள் ஆத்மாக்களினாலும் சோதிக்கப்படுவீர்கள் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. அதாவது செல்வங்களினால, பிள்ளைகளினால, சொந்தங்களினால, கணவர் மனைவிக்குள்ள எல்லா சோதனைகளையும் நம்ம கடந்து வருவோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனா இந்த வசனத்துல பாருங்க, சிறப்பாக ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, உங்கள் ஆத்மாக்களினாலும் சொல்லிட்டு வந்துச்சு. அப்ப எனக்கு இதுக்கு அர்த்தம் புரியல. எனக்கு ஆத்மாக்களினாலும் சொன்னாக்க என்ன, அப்ப என்னெல்லாம் அதுல அடங்குது சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க, அதுதான் ஆரம்பத்திலிருந்து எனக்கு இஸ்லாம சொல்லி கொடுத்துட்டு இருக்க சிஸ்டர் கிட்ட கால் பண்ணி கேட்டேன். சிஸ்டர், இந்த இடத்துல ஆத்மாக்களினாலும் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், என்ன சிஸ்டர்ன்னு சொல்லி கேட்டேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, எனக்கு சொன்னாங்க, மரியம் அலை அசல்லம் அவங்க அம்மா அல்லா கிட்ட வேண்டாங்களாம், ஏன் அல்லா எனக்கு ஒரு ஆண்மகனை கொடு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அப்ப அவங்களுக்கு பிறந்தது பெண் பிள்ளை. அதாவது அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ஆண் பிள்ளையாக இருந்தா எப்பயுமே மஸ்ஜித்துல இருக்கலாம் இல்ல என்ற ஒரு எண்ணத்துல அவங்க கேட்டது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆசை, ஒரு ஆண் பிள்ளையாக இருக்கணும், எப்பயுமே தொழுகையாளியாக இருப்பாங்க, எப்பயுமே இதுல பள்ளியில போய் இருக்கலாம், சேவைகளை செய்யலாம் சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எண்ணம், ஆசைகள். ஏன்னா ஒரு அம்மாவுடைய ஆசை எந்த அளவுக்கு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு ஆசையோட இருந்தவங்களுக்கு பிறக்கிறது பெண் பிள்ளையாக பிறக்கிறது.
அப்ப அவங்க கஷ்டம் அடையல, ஏன்னா இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட குழந்தைன்னு சொல்லிட்டு பொருந்தி கொண்டாங்க. அதனுடைய பிரதிபலிப்பு என்ன கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, குரான்லயே அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் உடைய பெயர் மட்டும்தான் அதுல இருக்கு பாத்தீங்களா. அதுக்காக ஒரு அத்தியாயமே கொடுத்திருக்கு பாத்தீங்களா. அந்த அளவுக்கு அல்லாஹ் பொருந்தி கொண்டு அந்த பொறுமைக்கு மிக்க பரிசை, மிகுந்த பரிசை கொடுத்திருக்கான் பத்தியா. அதனாலதான் பொறுமையோட பயபக்தியோட இருந்தோமே ஆனால் நம்மளுடைய அனைவருடைய செயலும் அதிகப்படியான சிறப்பை பெறும் என்பதை அவர்கள் கூற நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஆத்மாக்களினாலும் சோதிக்கப்படுவோம்னு சொல்றப்ப நம்ம எல்லாம் நல்ல ஒரு தொழுகையாளி தான், நல்ல பயபக்தியோட தான் இருக்கோம். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அம்மாவை போல நம்ம பொறுமையோட பயபக்தியோட அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்மள எத்தனை பேர் நம்மளால ஏத்துக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஏத்துக்கிற குணம் நமக்கு வந்துச்சுன்னு சொன்னா அது மிக்க ஆக்கமான செயலாகும். நம்ம செய்யற அனைத்து காரியங்களிலும் மிக்க ஆக்கமான செயலாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மளுடைய ஆசைகள்ன்றது ஒண்ணு இருக்கு, இதுதான் நமக்கு வேணும் சொல்லிட்டு இருக்கு, ஆனா நமக்கு அது கிடைக்கல. ஆனா அந்த இடத்துல பொறுமையை கையாள வேண்டும். ஆம், இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது, இது போதும். அதாவது நம்ம ஆத்மா என்னெல்லாம் கேக்குதோ அதெல்லாம் வேண்டாம், அல்லாஹ் என்னவெல்லாம் கொடுக்கின்றானோ அதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறது தான் அந்த ஆத்மாக்களினாலும் சோதிக்கப்படுவோம் என கூறப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டோமே ஆனால் தானாகவே அந்த பொறுமையும் வந்துரும் பாருங்களேன். அதோட சேர்த்து அந்த பயபக்தியோட அந்த பொறுமையும் வந்துரும். அதே போல இணை வைப்பவர்களாலும் நிறைய வசைமொழிகளை நம்ம கேட்போம். அதாவது நிறைய நிந்தனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். ஒண்ணுமில்ல, நான் அன்னைக்கு டியூட்டி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டா நோன்பு திறக்கிற நேரத்துக்கு ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆகி வராங்க, அதாவது கால் உடஞ்சி இருக்கு, ரொம்ப சத்தத்தோட கத்திக்கிட்டு வராங்க. அந்த நேரத்துல எனக்கு நோன்பு திறக்கணுன்ற ஒரு எண்ணம் வரல.
அந்த நேரத்துல ஏன்னா அந்த அந்த வலினால துடிக்கிற அவங்கள பார்த்துட்டு நானும் ஒரு சவுதி ஸ்டாஃபும் போய் அந்த பேஷண்ட்டுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு செடேஷன் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அந்த பேஷண்ட்டுக்கு வலி குறைஞ்ச உடனே அமைதி ஆயிட்டாங்க அந்த நோயாளி. உடனே நாங்க இருந்த சூப்பர்வைசர்கிட்டையும் இன்னொரு நான் முஸ்லிம் ஸ்டாஃப் கிட்டையும் சொல்லிட்டு நாங்க இது போல நோன்பு திறந்துட்டு வரோம்னு சொல்லிட்டு நாங்க போறோம். போயிட்டு அந்த இடத்துல நாங்க போய் சாப்பிட உட்காந்துட்டோம். நானும் அந்த சவுதி ஸ்டாஃபும் உட்காந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சூப்பர்வைசர் வந்து கேட்குறாங்க அந்த ஸ்டாஃபு கிட்ட, நீ ஏன் வந்து அந்த ஒரு பேஷண்ட்டை நீ ப்ரிப்பேர் பண்ணாம வச்சிருக்க, ஓஆர்லேருந்து அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து அந்த பேஷண்ட்டை கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஸ்டாஃபு சாப்பிட்டுட்டு ஆரம்பிச்ச ஸ்டாஃபு அதை அப்படியே க்ளோஸ் பண்றாங்க. அப்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு. ஆஹா, காலையிலிருந்து நோன்பு இருந்துட்டு நோம்பினுடைய அர்த்தம் தெரியாம இவங்க இந்த நேரத்துல வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்றாங்களே, அதாவது இவங்க கொண்டு போய் அந்த நோயாளிய ஆப்ரேஷன் தியேட்டர்ல விடலாமே, இல்லைன்னா கூட இவங்க சூப்பர்வைசர்ன்றதுனால முடியலன்னா கூட இன்னொரு ஸ்டாஃப் இருக்காங்களே அவங்க மூலியமா கொண்டு போய் விட்டுறலாமே, பேப்பர் ஒர்க்கை கூட அப்புறமேல செஞ்சு கொடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசுல தோணுது. ஆனா அந்த சவுதி ஸ்டாஃப் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு எழுந்திருக்கிறாங்க. அப்ப நான் அந்த ஸ்டாஃப் கிட்ட சொன்னேன், இல்லடா க்ளோஸ் பண்ணாதீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்றேன். அப்ப அந்த ஸ்டாஃப் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு எழுந்து போயிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன்னா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்கள போய் ரிலீவ் பண்ணேன். ரிலீவ் பண்ணி அவங்கள அனுப்பிச்சு கொடுத்துட்டேன், சாப்பிடுங்க போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு கொடுத்துட்டேன். அப்ப அந்த சூப்பர்வைசர் மேல எனக்கு கோபம் வந்துச்சு. அந்த கொஞ்ச நேரத்துக்கு இன்னொரு ஒரு நான் முஸ்லிம் ஸ்டாஃபை அனுப்பிச்சு கூட அந்த பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணிருக்கலாமேன்றதுக்கு கோபம் வந்துச்சு. ஆனா இந்த வசனத்தை நான் ஓதியதுக்கு அப்புறமேலுதான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் அப்ப கோபப்பட்டதும் தப்பு தான். ஏன் சொன்னா அவர்கள் நம் மார்க்கத்தை பின்பற்றவில்லையே, அதனால அவர்களுக்கு எப்படி தெரியும் இதனுடைய அருமை. அதனால அவங்க கூப்பிட்ட உடனே அந்த சவுதி ஸ்டாஃப் எழுந்து போனது கரெக்டு தான், அவங்களுக்கு அந்த பொறுமை இருந்திருக்கு. ஆனா நானு இவங்க மேல கோபப்பட்டது தப்பு தான், ஏன்னா எனக்கு அந்த பொறுமை இல்லை. இப்படி எல்லா வகையான வசைமொழிகளையும் நிந்தனைகளையும் நாம் சந்திக்க நேரிடும். அந்த நேரத்துல நம்ம பொறுமையோடும் பயபக்தியோடும் இருக்கணும்னு அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கும் போது நான் அதையும் மீறி அவங்க மேல மனதளவுல நான் கோபப்பட்டதும் தவறுதானே.
அந்த இடத்துல என்னுடைய ஆத்மாவுக்கு நான் வசப்பட்டு விட்டேனே சொல்லிட்டு இந்த 4 நாள் கழிச்சு இந்த வசனத்தை நான் உணர்ந்த பிறகுதான், அதாவது அறிந்த பிறகுதான் எனக்கு அது தெளிவானது. அதே போல தற்கொலை என்பது தன்னுடைய ஆத்மாவிற்கு வசப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் ஏற்படுகிறது என்பதையும் இந்த இடத்துல நான் உணர்ந்தேன். அதாவது எப்படின்னு சொன்னா, நான் என்ன என்னுடைய ஆத்மா என்ன ஆசைப்படுதோ அதை நானே எடுத்துக்கிட்டேன் இல்லையா? நானே எடுத்துக்கிட்டா அதுல பொறுமையும் இல்லை, பயபக்தியும் இல்லை. அதே அல்லாஹ்வினுடைய கையில நம்ம கொடுத்துட்டோம்னா என்னுடைய ஆத்மாவுக்கு நான் அடிமை கிடையாது. அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் கிட்ட நான் கொடுக்கும் போது அந்த பொறுமையும் எனக்கு கிடைச்சிருது, அந்த பக்தியும் பயபக்தியும் அல்லாஹ்விற்கு பயமும் நம்மளுக்கு கிடைச்சிருது. அதனால நம்ம ஆத்மாவுக்கு வசப்படாம இருந்துட்டோம்னாவே போதும், அந்த தற்கொலை என்ற எண்ணம் நம்மை விட்டு நீங்கிவிடும் என நான் உணர்ந்தேன். இதே போல யாருக்கெல்லாம் அந்த நேரம் வருகிறதோ, அதாவது தன்னுடைய மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைப்பாயும் போது, இல்லை இல்லை என்னுடைய மனசு எதிர்பார்க்கிறது அந்த தற்கொலை எனக்கு வேண்டாம், அது இருந்துச்சுன்னாக்க நான் ஜென்னா போக முடியாது, நம்மளுடைய கோலே அதுதானே. நம்ம இவ்வளோ நாள் அதாவது இந்த உலகத்துல இருக்கிறதுல வந்து நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், கிளாஸ் ரூம்ல தான் இருக்கோம், பிராக்டிஸ் தான் நம்ம பண்றோம். ஆனா எக்ஸாம், ஃபைனல் எக்ஸாமுங்கிறது மரணம் மட்டும் தானே. அந்த மரணத்துல தானே நம்மளுக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். நம்ம ஜென்னாக்கு போகுமா, நம்ம சொர்க்கத்துக்கு போகுமா, நம்ம நரகத்துக்கு போகுமா என்றதே அந்த எக்ஸாம்ல தானே நம்மளுக்கு, ஃபைனல் எக்ஸாம்ல தானே நம்மளுக்கு தெரியும். அந்த ஃபைனல் எக்ஸாமுக்கு நம்ம போகணும்னு சொன்னாவே நமக்கு இந்த பொறுமையும், கண்டிப்பாக இந்த பொறுமையும் பயபக்தியும் இருந்துவிட்டால் நம்மளுடைய ஆத்மாவிற்கு அடிமையாகாமல் அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த எல்லா காரியங்களிலும், நாம செய்யற எல்லா காரியங்களிலும் மிக்க ஆக்கமான செயலாக அமைந்து சொர்க்கத்தை அடையலாம். மற்றும் இந்த தற்கொலை என்ற நரகத்தை தேர்ந்தெடுக்காம, நம்மளுடைய ஆத்மா தேர்ந்தெடுக்காமலும் தவிர்த்து கொள்ளலாம் என நினைத்து இப்பதிவை நான் கொடுக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.